Madurai மாவட்டம் சத்திரப்பட்டி வெளிச்சந்தகம் கிராமத்துல நாற்பத்தஞ்சு அடி உயர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்ற அனுமதி கொடுத்த விவகாரத்துல வருவாய் ஆய்வாளர் அனிதா சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மதுரை வடக்கு தாலுகாவுக்கு உட்பட்ட வெளிச்சநத்தம் கிராமத்துல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இருபத்தைந்து அடி உயரமுள்ள கொடி கம்பத்தை அந்த கட்சியோட தலைவர் திருமாவளவன் ஏற்றி வைத்தார். திருமாவளவன் ஏற்றி வைத்த இருபத்தைந்து அடி உயரமுள்ள அந்த விசிகா கொடி கம்பத்தை அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு அடியா உயர்த்தினாங்க. ஆனா இதனை மாவட்ட நிர்வாகம் அனுமதிக்கவே இல்லை. இருபத்தஞ்சு அடிக்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்க முடியும் அப்படின்னு அதிகாரிகள் அடம் பிடித்தார்கள். இதனால ஆத்திரமடைந்த விசிகாவினர் கொடிக்கம்பம் முன்பாக உட்கார்ந்து போராட்டத்துல ஈடுபட்டதால் அந்த இடத்துல பெரிய பரபரப்பே ஏற்பட்டது. வெறும் இருபது அடி வரைக்கும் தான் மாவட்ட நிர்வாகம் கொடி கம்பம் வைக்க அனுமதி கொடுத்தது அப்படின்னும், அதற்கு மேல போச்சுன்னா சென்னையில தான் அனுமதி வாங்கணும் அப்படின்னு வருவாய் அதிகாரிகள் தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பல மணி நேரம் அந்த இடத்துல போராட்டம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வழியா நேத்து முன்தினம் அந்த நாற்பத்தைந்து அடி கொடி ஏத்துறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அனுமதி கொடுத்ததும் நாற்பத்தைந்து அடி உயர கொடி கம்பத்துல கொடியேற்றி மதுரை மாவட்டத்துல நடக்கிற பல்வேறு நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்றதுக்காக திருமாவளவன் முன்தினம் மதுரைக்கு வந்து அந்த கொடி கம்பத்தை திறந்து வைக்கிறாரு. இந்த நிலையில தான் இருபத்தைந்து அடி உயர கொடி கம்பம் நாற்பத்தைந்து அடி உயர கொடி கம்பமா மாற்றப்பட்டதை தடுக்க தவறிய காரணத்துக்காக வருவாய் ஆய்வாளர் அனிதா, கிராம நிர்வாக அலுவலர் பரமசிவம், கிராம உதவியாளர் பழனியாண்டி உள்ளிட்ட மூணு பேரை மதுரை மாவட்ட நிர்வாகம் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருக்காங்க. இதுதான் ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. நிறைய இடங்கள்ல விசிகா கொடிக்கம்பத்தை வைக்கிறதுக்கே அதிகாரிகள் அனுமதி தர மாட்டேங்கிறாங்க. திமுக கூட்டணி கட்சிக்குள்ள இருந்துமே சரி விசிகாவுக்கு இப்படி ஒரு நிலைனா என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பரபரப்பா பேசப்பட்டுட்டு வர கட்சி என்னன்னா விசிகா தான். அந்த கட்சிக்குள்ளதான் ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. விசிகா கட்சி திமுக பக்கம் போகுமா, இல்ல விஜய் பக்கம் போகுமா, இல்ல அதிமுக பக்கம் போகுமா அப்படின்னு பரபரப்பா பேசப்பட்டு வர அரசியல் சூழ்நிலை நிலவிட்டு இருக்க காலத்துல அவங்களோட கொடி கம்பத்துக்கு அனுமதி கொடுத்த அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்னா இதுக்குள்ளவும் அரசியல் இருக்கோ அப்படின்னு யோசிக்க தான் வைக்குது. ஆனாலும் அந்த நாற்பத்தைந்து அடி உயர கொடி கம்பம் மாற்றப்படல, அதுக்கு அனுமதி கொடுத்த அதிகாரி தான் மாற்றப்பட்டிருக்காங்க. ஒருவேளை அந்த நாற்பத்தைந்து உயரத்தை மறுபடியும் இருபத்தி இருபத்தைந்து அடி உயரமா குறைச்சிருந்தாங்கன்னா மேலும் மேலும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதிகாரியை மட்டும் தான் மாத்திருக்காங்க, அதனால பிரச்சனைகள் வர வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் விசிகா கட்சிக்குரிய அங்கீகாரம் தமிழ்நாட்டுல எல்லா இடத்திலும் கிடைக்கிறதே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை, ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு உண்மை. கொடிக்கம்பத்துக்கே வந்து அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் திமுக கூட்டணி கட்சிகள்ல இருந்தும் அனுமதி மறுக்கப்படுதுன்னா இன்னுமே அந்த கட்சிக்குரிய அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறதான அர்த்தம். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல விசிகா எல்லாத்துக்கும் சரியான பதிலடி கொடுத்து தன்னோட பலத்தை நிரூபிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.